ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரிஹி ஓம். குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. அனைத்து டிவோட்டி நேஷன் நேயர்களுக்கும் உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்கள். டிசம்பர் ஜனவரி மாதத்திற்குண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். அது எதுக்கு டிசம்பர் ஜனவரின்னு தானே சொல்லணும் அப்படின்னு உங்களுக்கு கேள்வி வரும். டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5ஆம் தேதி வரை உண்டான செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். எதுக்கு சார் செவ்வாய் பயிற்சி, எதுக்கு ஒவ்வொரு கிரகத்துக்கும் பயிற்சி சொல்கிறீங்க, என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், பலருக்கு வாழ்க்கையில் கஷ்டங்கள் வரும், லீகல் காம்ப்ளிகேஷன்ஸ் வரும், போலீஸ் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும், ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் வரும். இந்த விஷயத்துக்கெல்லாம் காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த செவ்வாயுடைய பயிற்சியை பொறுத்து தான் பலன்கள் மாறுபடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. கடந்த ஒரு மாதமாக பார்த்தீங்கன்னா நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28ஆம் தேதி வரைக்கும் அனைத்து விதமான சிக்கல்களும் ஏற்படுகின்ற நாட்களாக இருந்தது எல்லா மக்களுக்கும். இது வந்து இந்த ராசிக்கு நல்லா இருக்குது, இந்த ராசிக்கு நல்லா இல்லைன்ட்டு பொதுவாக சொல்ல முடியாது. ஏன்னா செவ்வாய் பெயர்ச்சிங்கிறது வந்து விருச்சிக ராசியில் ஆட்சி பலத்தோடு இருந்தார். நவம்பர் 16லேருந்து டிசம்பர் 28 வரைக்கும் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானுக்கு கும்பராசியில் இருக்கிற சனியின் 10ஆம் பார்வையில் இந்த செவ்வாய் வராரு. இந்த செவ்வாயுடைய 4ஆம் பார்வை சனி பகவானுக்கு இருந்தது. இதனால் என்ன பலன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாதத்தில் பார்த்தீங்கன்னா உலக அளவில் குறிப்பாக இந்த வெஸ்டர்ன் கண்ட்ரி சைடில் பாலஸ்தீனம் சம்மந்தப்பட்ட ஏரியாக்களில் பார்த்தீங்கன்னா குண்டு மழை பொழிந்து நிறைய பேர் உயிரிழப்பெல்லாம் ஏற்பட்டது. நம்ம ஊர்லேயும் நிறையா சங்கடங்கள், சண்டைகள், வழக்குகள் போன்ற விஷயங்கள்லாம் நடந்தது. இது எல்லாத்துக்கும் காரணம், அதாவது அரசு கிரகம்னு சொல்லக்கூடிய செவ்வாய்க்கு சனி பாதிப்பு வரும்பொழுது தான். அதாவது செவ்வாய் வந்து நெருப்பு கிரகம், தண்டனை கொடுக்கக்கூடிய கிரகம். அந்த தண்டனையை தூண்டு விடுற கிரகம் யாருன்னு பார்த்தா சனி பகவான். அந்த சனி பகவானோட பார்வையில் செவ்வாய் வந்ததுனால தான் நவம்பர் 16 முதல் டிசம்பர் 28 பல பதட்டமான சூழ்நிலை ஏற்பட்டிருக்கும். குறிப்பாக சில ராசிகளுக்கு பார்த்தீங்கன்னா வார்த்தைகளால் பிரச்சனைகள், வாழ்க்கை துணையுடன் கருத்து மோதல், இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் ஏற்பட்டிருக்கும். சிலருக்கு நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆக்சிடென்ட்லாம் நடந்திருக்கும். ஆனால் இப்பொழுது அந்த மாற்றம் நிகழ்ந்து, ஒரு மாற்றம் நிகழ்ந்து அனைத்து விதமான மக்களுக்கும், அதாவது 12 ராசியில் பிறந்த அனைத்து நண்பர்களுக்கும் அநேகமான அமோகமான வளர்ச்சியை தரக்கூடிய இடத்துக்கு இந்த செவ்வாய் பயிற்சி ஏற்பட போகிறது. இந்த செவ்வாய் பயிற்சியில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, சுக்கிரன் வந்து விருச்சிக ராசியில் இருக்கார். அந்த சுக்கிரனை விட்டு வெளியில் வர்றதுனால இந்த பெண்கள் தொடர்பான பாதிப்புகளும் குறையக்கூடிய வகையில் இருக்குது. இதில் இன்னொரு விசேஷமான பலன், ஏன் வந்து நான் வந்து 2024 எல்லாருக்கும் ஆரம்பம் ரொம்ப சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொன்னேன் அப்படின்னு கேட்டால், இந்த 2024 ஆரம்பிக்கிறதுக்கு 2-3 நாள் முன்னாடி டிசம்பர் 28 2023 வருஷத்தில் செவ்வாய் பகவான் விருச்சிக ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறாரு. இந்த தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகும்போது சனி பார்வையை விட்டு விலகி குருவின் 9ஆம் பார்வையில் வராரு. இதில் இன்னொரு விசேஷம் என்னன்னா, குரு மங்கள யோகம் ஏற்படுது குரு பார்வையில் செவ்வாய் வர்றதுனால. இதில் இன்னொரு முக்கியமான விசேஷம் என்னன்னா, செவ்வாய் பெயர்ச்சி ஆகிறது குருவுடைய வீடான தனுசு ராசிக்கு. குரு ஏற்கனவே இருக்கிறது செவ்வாயின் வீடான மேஷ ராசியில். இதனால் வீடு பரிவர்த்தனை ஏற்படுகின்றது, ராசி பரிவர்த்தனை ஏற்படுகின்றது. இதனால் பல பேர்த்துக்கும் யோகத்தை தரக்கூடிய பலன்கள் தான் இந்த டிசம்பர் 28லேருந்து பிப்ரவரி 5 2024 வருஷம், அதாவது 2024 பிப்ரவரி 5ஆம் தேதி வரை அனைத்து மக்களுக்கும் யோகத்தை தரும். அது என்னென்ன யோகம் நமக்கு கிடைக்க போகிறது, உங்களுக்கு கிடைக்க போகிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த எபிசோட். இனி உங்கள் ராசிக்குண்டான செவ்வாய் பெயர்ச்சியினால் வரக்கூடிய லாபத்தையும் யோகத்தையும் இப்பொழுது பார்ப்போம். விருச்சிக ராசி. விருச்சிக ராசி நண்பர்களை பொறுத்த வரைக்கும் முன்கோபத்தினால் நட்புகளை இழந்தவர்களுக்கு இப்பொழுது நட்புகளை தேடி ஏற்படுத்தி கொள்வதற்குண்டான ஒரு சிறப்பான மாதமாக இருக்க போகிறது. டிசம்பர் 28ஆம் தேதி உங்கள் ராசிநாதன் செவ்வாய் உங்கள் ராசியில் சனி பார்வையை விட்டு விலகி சனிக்கு தன் பார்வையை கொடுத்துட்ருக்காரு 4ஆம் பார்வையாக. அதனால் அந்த செவ்வாய் ராசியிலேருந்து 4ஆம் பார்வையை 5ஆம் இடத்துக்கு கொடுக்க போகிறாரு. 2ஆம் இடத்திற்கு பயிற்சியாகி இந்த 2ஆம் இடம் குருவின் வீடு, குரு செவ்வாய் பரிவர்த்தனை யோகம். இந்த யோகமானது உங்களுக்கு தனயோகத்தை ஏற்படுத்துறது மட்டும் இல்லை, புதுசாக குடும்பத்தில் உறவுகளை கொண்டு வந்து சேர்க்கின்ற மாதமாக இருக்கும். குடும்பத்தில் சுப செலவுகளை ஏற்படுத்துகின்ற மாதமாக இருக்கும். விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு திருமண யோகம் கைகூடுகின்ற வாய்ப்புகள் ஏற்படும். நான் 5ஆம் இடத்துல ராகு இருக்காரு. அந்த ராகுவுக்கு செவ்வாயின் பார்வை 2ஆம் இடத்திலிருந்து, அதனால் குடும்பத்தில் இருக்கிற குழந்தைகளின் தவறுகளை திருத்துவதற்குண்டான வாய்ப்பு ஏற்படுறது மட்டும் இல்லாமல் கடல் கடந்து பயணிக்கிறதுக்கு உண்டான அல்லது வேற்று மதத்தினரின் உதவியை கொண்டு உங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த மாதம் இருக்க போகிறது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு மருத்துவ உதவியின் மூலமாக, குறிப்பாக இந்த IVFனு சொல்லக்கூடிய உதவியின் மூலமாக குழந்தை பாக்கிய பேர் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா செவ்வாய் மருத்துவத்துக்கு உண்டான காரகன், ராகு 5ஆம் இடத்துல இருக்கார். அவருக்கு மருத்துவ உதவியின் மூலமாக தான் குழந்தை பாக்கியம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த குழந்தை பாக்கியத்தின் மூலமாக உங்களுக்கு செல்வாக்கு அதிகரிக்கின்ற ஒரு சிறப்பான மாதமாக இருக்கும். தனயோகம் அதிகரிக்கின்றது, வருமானம் அதிகரிக்கின்றது. வருமானம் வர்றதுனால கடன் அடைப்பீங்க. கடன் அடைக்கிறதுனால உங்களுடைய வளர்ச்சி அமோகமாக இருக்கும். ஏன்னா கடன் அடைச்சாலே உங்களுக்கு மன தைரியம் அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. குரு பார்வை விரயஸ்தானத்துக்கு இருக்கிறதுனால சுப செலவுகளாக கடனை அடைக்கும் வாய்ப்பு ஏற்படும்.
4ஆம் இடத்திற்கு செவ்வாயின் பார்வை விலகிறதுனால தாயாரின் ஆரோக்கியத்தில் மருத்துவ ரீதியான சோர்வுகள் இருக்கக்கூடிய மாதமாக இருக்கும். எங்கேயாவது அலைஞ்சு தெரிஞ்சு வேலை பண்ணியிருப்பாங்க, எங்கேயாவது கீழே விழுந்துட்டாங்க, அடிபட்டிருக்கும், எலும்பில் அடிபட்டிருக்கு, இல்லை அப்புறம் எலும்பில் ஹெமரேஜ் ஆயிருக்கு, பிரேக் ஆயிருக்கு, ஏர்லைன் கிராக் இருக்குன்னா அதெல்லாம் இந்த மாதத்துக்கு முன்னாடியே டிசம்பர் மாதத்திலேயே உங்களுக்கு மருத்துவ உதவியின் மூலமாக தீர்வுகள் கிடைக்கிறதுனால ஜனவரி மாதம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை ஏற்படுத்தும். 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதுனால செவ்வாயின் பார்வையை விட்டு சனி விலகிறதுனால உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் ஏதாவது குழப்பம் இருந்ததுன்னா உங்களுடைய அதிகாரம் வார்த்தையின் மூலமாக, அதாவது அதிகாரமாக மிரட்டல் உருட்டலாக பேசுவாங்க தெரியுமா சில பேர், என்னடா நினச்சிட்டு இருக்க, என்ன நினச்சிட்டு இருக்க, நான் சொல்கிறத கேட்காம, பெரியவா சொல்கிறத கேட்காம அப்படின்னு அதிகாரமாக பேசுவா. அந்த அதிகார வார்த்தையை கொண்டு உங்களுடைய பூர்வீக சொத்து விஷயத்தில் அல்லது உங்களுடைய ஸ்திர சொத்து விஷயத்தில் இருந்த குழப்பங்களை தீர்த்து கொள்வதற்குண்டான யோகம் ஏற்படுகின்ற ஒரு சிறப்பான மாதமாக இந்த ஜனவரி மாதம் இருக்க போகிறது பிப்ரவரி 5ஆம் தேதி வரைக்கும். இந்த விருச்சிக ராசியில் பிறந்தவாளுக்கு ஒரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னா, எதிரிகள் உங்களை பார்த்து பயப்படுறதுக்கு உண்டான யோகம் ஏற்படும். எதிரிகள் மட்டும் இல்லைங்க, உங்களுடைய தந்தை வழி உறவினர்கள் கூட உங்கள் பேச்சுக்கு பயந்து கொஞ்சம் அடங்கி இருப்பாங்க. அதனால் சிக்கல்கள் இல்லாத மாதமாக இருக்கும். இதில் இன்னொரு நல்ல விஷயம் என்ன அப்படின்னு கேட்டால், 5ஆம் இடத்திற்கு செவ்வாய் பார்வை இருக்கிறதுனால வியாபாரத்திற்கு உதவிகள் கிடைப்பதற்கு உண்டான யோகத்தை ஏற்படுத்தும். அரசியல் துறை சார்ந்தவர்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கிறதுக்கு உண்டான யோகம் ஏற்பட்டு கடல் கடந்து பயணிக்கிறதுக்கும் வாய்ப்பை ஏற்படுத்தும். அதாவது அரசாங்கமே உங்களுக்கு பணத்தை செலவு பண்ணி ஒரு குழுவை ஏற்படுத்தி அந்த குழுவுக்கு உங்களை தலைவராக போட்டு நீங்கள் வெளிநாட்டுக்கு போயிட்டு சுற்றுப்பயணம் போயிட்டு நம்ம நாட்டுக்கு என்ன நல்லதெல்லாம் கேட்டுட்டு வாங்க அப்படின்னு உங்களை அனுப்பி வைக்கிறதுக்கு உண்டான யோகம் இருக்குது. மொத்தத்தில் இந்த மாதம் ஜனவரி மாதம் உங்களுக்கு நற்பலன்கள் ஏற்படுகின்ற மாதமாக இருக்கிறதுனால இந்த மாதத்திற்கு உண்டான பரிகாரம், பிராயச்சித்தம், பிரார்த்தனை. விருச்சிக ராசியில் பிறந்தவர்களுக்கு உண்டான பிரார்த்தனை என்ன அப்படின்னு கேட்டால் குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. அதே சமயம் அம்பாள் வழிபாடு, துர்கா சப்தஸ்லோக்கியை கொண்டு துர்கையை வழிபடுங்கள். ஏன்னா துர்கை தான் முருகனுக்கு அம்மா. முருகனை வழிபடுவதும் துர்கையை வழிபடுவதும் ஒன்று. அப்படி இல்லை அப்படின்னா கார்த்திகை விரதம் இருந்து வாருங்கள். உங்களுக்கு அனைத்து விதமான கோபத்தையும் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு உண்டான யோகத்தையும் அந்த துர்கையும் அவளின் மைந்தனான முருகனும் ஏற்படுத்தி கொடுப்பார்கள். இந்த செவ்வாய் பயிற்சிக்கு சொல்லப்படுகின்ற பலன்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்திட வேண்டும் என்றால் உங்களுடைய தனிப்பட்ட ஜாதகத்தில் செவ்வாய் நல்ல இடத்துல இருக்கணும், நீச்சம் இல்லாத இடத்துல இருக்கணும். அதாவது கடகராசியில் நீச்சம் அடையாமல் இருக்கணும். மகர ராசியில் இருக்கிறவாளுக்கெல்லாம் மேலும் நற்பலன்கள் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இந்த பலன்கள் உங்களுக்கு சாதகமாக கிடைத்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்களை அறிந்து கொள்வதற்கு உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த ஊர், இப்பொழுது இருக்கும் ஊர் மற்றும் உங்கள் பெயர் மற்றும் உங்கள் தந்தையின் பெயரை அடியேனின் வாட்ஸ்அப் நம்பருக்கு கீழே கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் நம்பரை மெசேஜ் பண்ணி கேட்டிங்கன்னா உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதக பலன்கள் பகிரப்படும். ஆடியோ மெசேஜை நான் உங்களுக்கு அனுப்புவேன். இந்த மெசேஜை உங்களுக்கு அனுப்புறதுக்கு, கன்சல்ட் பண்ணுறதுக்கு உங்களுக்கு கன்சல்டேஷன் சார்ஜ் பண்ணுவேன். அதுக்கு ஓகே அப்படின்னா நீங்கள் தாராளமாக எம்மை தொடர்பு கொண்டு பேசலாம். நேரில் வரணும்னு கேட்குறவங்களுக்கு, ஆசைப்படுறவங்களுக்கு இந்த நம்பரில் இருக்கிற, இங்கே கீழே கொடுத்துருக்கிற நம்பரில் தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட், ப்ரீ ஃபிக்ஸ்டு அப்பாயின்மெண்ட் முன்னாடியே ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு நாளைக்கு முன்னாடி ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு, ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி சொல்லிவிட்டு நீங்கள் நேரில் வந்து தனிப்பட்ட பலன்களை ஆராய்ந்து கொள்ளலாம். இந்த பலன்கள் உங்களுக்கு நன்மைகளாக நடந்திட வேண்டும் எனும் அடியேனின் பிரார்த்தனையை சமர்ப்பித்து, முருகனின் அருள் கொண்டு உங்கள் அனைத்து விதமான சிக்கல்கள், வழக்குகளிலிருந்து உங்களை தற்காத்து கொள்வதற்கு அந்த முருகன் உங்களுக்கு குருவாக இருந்து வழிநடத்துவான் என்பதை சொல்லி உங்கள் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் வேத ஜோதிடர் பிரகாஷ் நரசிம்மனின் அன்பான வணக்கங்களுடன். நன்றி, வணக்கம்.